துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதிதோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலன் அருளும் சஷ்டி கவசந்தனை. குறள் வெண்பா. அமரர் இடத்திற அமரம் புரிந்த குமரன் அடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர்க் குதவும் செங்கதிர் வேலா பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணி யாட மையல் அழச் செய்யும் மையல் வானக வேலா வரவர இதர் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசக் குறமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனா சடுதியில் வருக பவச ரா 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 ரிவண பவச ரே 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 வினபவ சரவண வீரா நமோ நம நினப சரவண நிர நிர நிரண வசர வனப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இணையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னைக் காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுளஞ் சவ்வும் உய்வொளிச் சவ்வும் உயிர் ஐயும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலைபெற் றென்முன் நித்தமும் ஒளிரும் சண்முகம் தீயும் தனிஒளி ஒவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறுமுகம் ஆனைமுடி யாறும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நாமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புயத் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் சுரண்ட மருகில் சுடரொளி காட்டும் நவரத்னம் பதித்த நற்சிராவும் இரு தொடை அழகும் இணை திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செகன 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 மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண டிகு டிகு டிகுண டிகுண ரா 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 நீ ரீ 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 ரே ரே ரீ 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து ம மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனை ஆளும் ஏரகச் செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ் உதவும் லாலா லாலா வேஷமும் லீலா லீலா வினோதென்று உன் திருவடியை உறுதி என்னும் என்தனை வைத்து இணையடி காக்க என் உயிருக்குயிராய் இறைவன் காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நெற்றியைப் புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்பத்திரும்பு முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிளம் முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழும்பதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண்கரி இரண்டும் மயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் கழுத்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியனை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபில் கபலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க அடிகோன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வளர்த்த பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்ம ராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட ராட்சி காண்டாரி இத்துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொல்லும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியின் அரும் பாவைகளும் பூனை இரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீண்ட முடி மண்டையும் பாவைகள் உடனே பலகல சத்துடன் மனையில் புதைத்த வஞ்சன தனையும் ஒட்டிய பாவையும் ஒட்டிய சிறக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குளிர்ந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதரனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதி கெட்டோட பாடினேன் முட்ட பாச கயிற்றால் கட்டு உடல் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் சேலகா சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலவன் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடு விடு வேலை விரண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துயர் அங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சைமியம் குங்குமம் சொக்குச் சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி பிரத்தி பக்கப் பிளவை படத்தொலை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பருவரை யாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேழ் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துறவாகும். உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே செய்யொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பாவொளி பவனே ஹரி திருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய் கந்தா குகனே கதிர் வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பால குமர ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையுறும் செங்கல் வராய சமரா பரிவாழ் சண்முக தரசே காரா குழலால் கலைமகள் அன்றா என்னாய் இருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் புதிய நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்தா மெத்தாக வேலாயுதன சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலகுரு வாழ்க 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 மலகுர மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யேன் பெற்றவன் நீ குரு பொறுப்பதுன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றோளமோ பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் என் மீது மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தெய்வ ராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலங்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு உருக்கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நீரணிய அட்டதிக்குள்ளு அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்ப சேத்தங் அருள்வர் மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லழி பெறுவர் எந்த நாளும் இரட்டா வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண விரண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடி நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்ரு சங்கராத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளின் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூர பத்மாவை துணிந்த கையதனால் இருபத்தேழ்வர்க்கு குவந்து முதலளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொண்ட என்றன உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரல் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பா இதனை இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடம் இடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சண்முகா போற்றி போற்றி. Thank you yes, thank you yes.
இந்த வழியில டிஎன் ஃபார்ட்டி த்ரீ லைசன்ஸ் இருந்தா.
கூட கூடவே இருந்தும்.